அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் வந்து பண கஷ்டம் இருக்குதோ, கையில் வந்து கால்னா கூட நிற்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு செலவுகள் வந்துகிட்டே இருக்குது, சேர்த்த வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசைங்கிறது ஒரு கனவாகவே இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில பரிகாரங்களை சாதாரண நாட்களில் செய்கிறத காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கைகள் கொண்ட நாட்களில் செய்யும்போது நிச்சயமாக நமக்கு அது அபரிமிதமான பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்ன சிறப்பு அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் ஏழாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் மாசி வெள்ளி அப்படிங்கிறது ஒரு மகத்தான வெள்ளி அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வளர்ப்பிறை வெள்ளியாக இருக்குது. இதுக்கே வந்து தனி சிறப்பு உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு மாசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த அஷ்டமி திதியானது நேற்று மதியம் மூணு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. எப்போ முடியுதுன்னு பார்த்திங்கன்னா இன்று மதியம் ரெண்டு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த வளர்ப்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிறவர் தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் கொண்ட கடவுள். இவர் தான் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்குமே செல்வத்தை வாரி வழங்கியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தாண்டி இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த நாளானது இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு நீங்கள் சேர்த்து குளிங்க. மேலும் குளித்து முடித்த பிறகு கையில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட முறையை வரைஞ்சிக்கோங்க. அதே சமயத்தில் கல்லுப்பின் மீது கை வைத்து ஒரு மூணு வார்த்தையை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து நேற்று இரவு போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது நான் முன்பே சொன்ன மாதிரி பணவரவு அதிகரிப்பதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யாருக்கு பண தேவை இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். அடுத்ததாக பெண்கள் வந்து இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயார், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், சுக்கிர பகவான் எல்லாரையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் அங்கேயும் உட்காந்து கூட செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மனசுக்குள்ளேயே நான் சொன்ன தெய்வங்களை நீங்கள் வேண்டிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் சுக்கிர ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. சுக்கிர ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இன்றைக்கி மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. ஏன்னா சுக்கிர ஓரையும் சேர்ந்துருக்கும், இந்த அஷ்டமி திதியும் சேர்ந்துருக்கிறதுனால நீங்கள் அந்த டைமில் கூட செய்யலாம். இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கும்போது அஷ்டமி திதி இருக்காது, இருந்தாலும் சுக்கிர ஓரைக்கான பலன் வந்து நிச்சயம் கிடைக்கும். சரி, எங்களால் அந்த மாதிரி டைமிங்லாம் பார்த்து ஃபாலோ பண்ண முடியாது, வேறு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா போதும், மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். காலையில் பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் இருக்குது. யமகண்ட நேரம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிட்டே உள்ள நேரத்தில் இருக்குது. இது ரெண்டும் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது பீங்கான் கப்போ அல்லது மண் அகலோ எது மாதிரி ஏதோ ஒன்று பெருசாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணை தவிர வேறு எதையும் வந்து பயன்படுத்தாதீங்க. இது மூணும் வந்து பஞ்சபூத சக்தி கொண்டது. அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளையும் தண்ணீரையும் கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி கலந்துட்டு உட்புறம் வெளிப்புறம் ரெண்டு பக்கத்துலேயுமே நல்லா மஞ்சள் வந்து தடவி மங்களகரமானதாக மாற்றிக்கோங்க. ஒரு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் சுற்றிலையும் வந்து மஞ்சள் இடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலேயே வந்துட்டு குங்குமமும் வந்து நீங்கள் வச்சுக்கிறது இன்னும் சிறப்பு. அதன் பிறகு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு கல்லுப்புக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் நெருங்கிய தொடர்பு வந்து உண்டு. அதனால் நீங்கள் கல்லுப்பு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இதுக்கு புதுசாக ஒரு பேக்கெட் நீங்கள் இன்றைக்கி வாங்கியிருக்கீங்கும்போது அதிலேருந்து எடுத்துக்கலாம். அல்லது பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த உப்பு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. வேறு வழியே இல்லைங்கும்போது சமையல் அறையில் பயன்படுத்துகிறத எடுத்துக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், உப்பு எடுக்கும்போது வலது கையால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு அந்த கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் கப்லேயோ வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா எட்டு ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இன்றைக்கி அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால எட்டுங்கிற எண் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. மேலும் இது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசி பெற்றது. அதனால் இதை தான் நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிக்கோங்க.
இப்போ அந்த எட்டு ஒரு ரூபாயும் நீங்கள் அந்த கல்லுப்பு போட்டு வச்சிங்க இல்லையா, அது மேலே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்து நீங்கள் வச்சுட்டு வாங்க. இப்படி நீங்கள் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். கண்டிப்பாக ரவுண்ட் ஷேப்பில் தான் வைக்கணுமா, அப்படி இப்படி வைக்கக்கூடாதா அப்படின்னீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து சொல்கிறேன் இந்த மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், மற்றபடி உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய பாத்திரத்தினுடைய அளவுப்படி நீங்கள் எப்படி வேணாலும் அதை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஆனால் பொறுமையாக வைங்க. வைக்கும் போதெல்லாம் வந்துட்டு சுத்தமாக இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை சொல்லிகிட்டே வைக்கலாம். அல்லது பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். ஒரு அமௌண்ட்டு சொல்லி அந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். அடுத்ததாக நடுவில் ஒரே ஒரு அன்னாசி பூ இருக்கு இல்லையா, ஸ்டார் அனீஸ்ன்னு சொல்லும் இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது எங்கே இருக்கோ அங்கே நல்ல ஒரு பண ஆகர்ஷணம் வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக வளர்பிறை அஷ்டமி நாளில் இந்த அன்னாசி பூ வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் வந்துட்டு பழைய வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இதில் எட்டு மொக்கு இருக்கும். ஒன்றில் ஆறு இருக்கும், ஏழு இருக்கும், எட்டு இருக்கும். இதில் எட்டு இருக்கிறதா எடுத்து நீங்கள் இந்த அஷ்டமி திதி நாளில் இந்த கல்லுப்பு மேலே வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். உங்ககிட்ட அப்படி இல்லை உடஞ்சி உடஞ்சி தான் இருக்குதுனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு சிறு துண்டு இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, அந்த அன்னாசி பூவை எடுத்து இப்போ அந்த கல்லுப்புக்கு நடுவில் வச்சுருங்க. இப்போ கல்லுப்பு இருக்கும், சுற்றியும் அதுக்கு மேலே காசுகள் ஒரு எட்டுங்கிற எண்ணிக்கையில் இருக்கும், இந்த அன்னாசி பூ இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இது அப்படியே உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களை தேடி பணம் வரணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இல்லை மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். என்னை தேடி நான்கு திசையிலிருந்தும் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, அல்ல அல்ல குறையாத பணவரவு என் வீட்டில் எப்போதும் இருக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வந்துட்ட மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமாக இருக்கிறவங்க இதை கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த நாள் முழுவதும் இது அங்கேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இது உங்களுடைய கிச்சனில் எங்கேயாவது சேஃபாக வச்சிடலாம். இல்லைன்னா உங்களுடைய பீரோ வைக்கக்கூடிய இடம், அதாவது தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் கார்னர், இங்கே நம்மளோட பெட்ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே பீரோ இருக்கும், அங்கே கூட நீங்கள் வந்துட்டு இதையா வச்சிடலாம். இந்த ஒரு நாள் மட்டும் இது அங்கே இருந்துச்சு அப்படின்னா போதும். நாளை காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு அது மேலே இருக்கிற அந்த ஒரு ரூபாய் காசு எட்டு இருக்கும் இல்லையா, அந்த காசை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு சுப செலவுகளுக்கோ அல்லது பீரோவில் எப்பவும் போல் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வந்துட்டு வச்சுக்கலாம். இந்த கல்லுப்பும் அந்த அன்னாசி மொக்கும் வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த வாரம் ஒரு சனிக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமை நாள்லேயோ நீங்கள் இதை எடுத்து ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறது அல்லது வாஷ் பேசன் சிங்கில் வந்துட்டு அதை அப்படியே தண்ணி திருவி விட்டு கரைச்சி விட்டுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இந்த அன்னாசி பூவை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சக்தி வாய்ந்த இந்த கல்லுப்பு பரிகாரத்தை எல்லாருமே வளர்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.